ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் புத்தாண்டை வந்து விஸ்வாவசு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குதுன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆன திங்கட்கிழமை தாங்க வருது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறது தான் நாம வந்து தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப மீன ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேச ராசிக்கு போறாருங்க. அப்ப தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. அதிலும் பாத்தீங்கன்னா மீன ராசியில இருந்து மேச ராசிக்கு போறதுனால இந்த தமிழ் மாத பிறப்பு ஆரம்பமானது தமிழ் வருட பிறப்பாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கிருஷ்ண பக்ஷ பிரதமியும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கவுளவ கர்ணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்துல தாங்க சூரிய பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாரு. அன்றைய தினம் இரவு ரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மகர லக்கணத்துல தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குதுங்க. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவதா வரக்கூடிய ஆண்டாதாங்க இந்த விஸ்வாவசு வந்து பிறந்திருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டை வந்து எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. ஆனா இந்த வழிபாடு நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருந்த ஒன்னாதான் இருந்தது. நாளடைவில் பாத்தீங்கன்னா இதை பல பேர் மறந்துட்டாங்க. புது வருஷம் நல்லபடியா அமையணும் அப்படிங்கிறது தாங்க பலரோட எதிர்பார்ப்பா இருக்குது. இப்ப சொல்லக்கூடிய முறைகளை நீங்களுமே ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நல்லபடியாவே அமையுங்க. பதிமூணாம் தேதி அன்னைக்கு வீடெல்லாம் நாம சுத்தம் செஞ்சு வச்சிருந்தோங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்ச உடனே கனி காணுதல் அப்படின்னு பாக்குறது வந்து வழக்கமா இருக்குதுங்க. நார்மலாவே பாத்தீங்கன்னா மற்ற நாள்ல கூட நாம எழுந்திருக்கிறப்ப மங்கள பொருட்களை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷங்க. ஆனா தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு பாத்தீங்கன்னா கனி காணுதல் அப்படிங்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பாக தான் பார்க்கப்படுது. அந்த வருஷம் தொடங்குறப்பயே நல்லபடியா அமையணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த கனி காணுதல் அப்படின்னு நாம சொல்றோம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு தாம்பலத்துல முக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இதெல்லாம் வைக்கணுங்க. கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல பரவாயில்ல, கவலைப்படாம மற்ற பழங்களை நீங்க வச்சுக்கலாங்க. கூடவே கொன்றை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய மலரை வைக்கலாம். இல்லை வேற ஏதாவது பூக்களையும் வைக்கலாங்க. அதுவும் மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய பூவா இருந்தா இன்னுமே அது நல்லது. இது கூடவே வெற்றிலை பாக்கு ஒரு எலுமிச்சை பழமும் வைக்கணுங்க. எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது ராஜகனிங்க. ஏன்னா இது வெற்றியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பழமா அமைஞ்சிருக்குது. இது கூடவே இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள், காய்கறி இதெல்லாம் வைக்கக்கூடிய பழக்கமும் பல பேருக்கு இருக்குதுங்க. அதனால இதெல்லாம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட விருப்பம் தாங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்க இருக்கிற பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய பொருட்களை வந்து நீங்க எது வேணாலும் வச்சுக்கலாங்க.
அடுத்ததா இது கூடவே கண்ணாடி, சில்லறை காசு, ரூபாய் நோட்டு, நகைகள் இப்படின்னு எல்லாமே வைக்கலாங்க. இப்படி இது எல்லாமே நாம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய தாம்பூலத்தை நாம காலையில எழுந்திரிச்ச உடனே எந்த இடத்த ஃபர்ஸ்ட் பார்ப்போமோ அந்த இடத்துல நம்ம கண் பார்வைக்கு தெரியற மாதிரி வைக்கணுங்க. இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு இந்த தாம்பூலத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாவே எந்த ஒரு செல்வ குறையுமே நமக்கு ஏற்படாம மகாலட்சுமியின் திருவருள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. கண்ணாடியில உங்களோட முகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் வந்து நல்லபடியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வெற்றி தரக்கூடிய வருஷமா அமையணும் அப்படின்னுங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு இந்த தாம்பூலத்தை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு நெய்வேத்தியமா இனிப்பு பொருட்களான சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இப்படின்னு ஏதாவது செஞ்சு வச்சு படைக்கலாங்க. கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவைகளும் நம்மளோட உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்குதுங்க. இதுல தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்துல கூட புத்தாண்டு பிறந்தது அப்படின்னா அன்னைக்கு வந்து அறுசுவைகளும் நம்மளோட உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு வருஷம் அப்படின்னா அதுல எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு நடக்குங்க. அதை யாராலும் மாற்றவே முடியாதுங்க. அதனால அந்த நேச்சுரலை வந்து நாம அப்படியே ஏத்துக்கிற விதமாகவும் இறைவன் நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் இந்த ஒரு உணவு முறையை வந்து முன்னோர்கள் நம்முடைய வழக்கத்துல வந்து வச்சிருக்காங்க. அதனால நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இலை போட்டு படைக்கிறப்ப சாதம், சாம்பார், ரசம் இப்படின்னு செய்வாங்க. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா வேப்பம்பூ ரசம் வைக்கிறது, கூடவே மாங்காய் பச்சடி இப்படின்னு நம்முடைய சமையல் அறையில வந்து முக்கியமா செய்யக்கூடிய ஒண்ணுங்க. அப்போ இது மாதிரி அறுசுவை உணவுகளை செஞ்சு இலை போட்டு படைக்கணுங்க நம்முடைய குலதெய்வத்துக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வழிபடும் நேரமா பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்குமே வழிபாடு செய்யலாம். மதியானமா நீங்க இலை போட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துல இருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்குமே இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த டைம்ல வந்து நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இதோடு அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்படின்னா நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. இந்த வருஷம் வந்து நமக்கு பிறந்திருக்கிறது விஸ்வாவசு வருஷங்க. சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாவே சூரிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதனால நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில சூரிய வழிபாடு செய்யுங்க. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு உரிய கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இந்த சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுக்கே அதிபதியா இருக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் தாங்க. அப்ப சிவ வழிபாடும் இந்த வருஷம் ஃபுல்லாவே சிறந்ததா இருக்குங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயத்துக்குமே நீங்க போய் வழிபாடு செய்யலாம். நாம நினைச்சது நிச்சயமா நடக்குங்க. அதுவே நீங்க வைணவ முறைப்படி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சூரிய நாராயண பெருமாளாகவே அந்த பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாரு. அவரையுமே நீங்க வழிபாடு செய்யலாங்க. அப்போ உங்களோட வழக்கம்படி இறைவனை வந்து வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நல்லபடியா ஆரம்பிங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேசராசியில பயணம் செய்யறாருங்க.
குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சந்திர பகவான் துலாம் ராசியிலும் பயணிக்கிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இவங்க நாலு பேருமே மீன ராசியில் வந்து பயணம் செய்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்க ராசியின் அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியின் பத்தாம் இடத்துல ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறாருங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. அப்ப இந்த விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தால உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே இப்ப விலக போகுது. பாஸ்ட் லைஃப்ல இருந்து வந்த சிக்கல்கள், கவலை எல்லாமே இப்ப நிவர்த்தியாக போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலையும் கிடைக்க போகுது. அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து வேலை கிடைக்கல அப்படின்னா இப்போ வந்து அதுக்காக ட்ரை பண்ணலாங்க. கண்டிப்பா வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த டைம் வந்து ரொம்பவே சூப்பரா தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம வருமானமும் அதிகரிக்கக்கூடிய மாதம் தாங்க இது. அப்ப பாத்தீங்கன்னா உங்களோட பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்க போகுது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களால சீக்கிரமா செஞ்சு முடிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே பிரிஸ்காவும் நீங்க செயல்படுவீங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் தொழில் முதலீடு ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா அது எல்லாமே நல்ல ஒரு லாபம் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. கூடவே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்யறவங்களுக்கு இல்லைன்னா தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யணும், இல்லை தொழிலை வேற இடத்துக்கு மாத்துறது, எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களும் நீங்கள் இந்த டைமில் செய்யலாங்க. பிஸ்னஸ் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க அந்த டைமில். இது கூடவே ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகமான டைம்ங்க இது. அதுவும் ஏரோநாட்டிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிற ஸ்டூடெண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா இது ரொம்பவே சூப்பருங்க உங்களுக்கு. இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நீங்கள் செய்ய நினைச்ச சுப காரியங்கள் எல்லாமே தடைப்பட்டுட்டு போயிருந்துருக்குங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ வந்து சீக்கிரமாக நடக்க போகுது. புதுசாக வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை கூட நீங்கள் எடுக்கலாம், அதுவுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான நாலு கிரகங்களின் இடமாற்றம் வந்து நிகழப்போகுதுங்க. அப்போ இந்த தமிழ் வருட பிறப்பான விஸ்வாவசு ரொம்பவே சிறந்த ஆண்டாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீதிமானா விளங்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டுல உங்க ராசிக்கு பத்தாவது இடத்துல வந்து வரப்போறாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா இதனால உங்களுக்கு அற்புதமான யோகத்தை தான் கொடுக்க போறாரு. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய சிலருக்கு வேலை இல்லை அப்படின்னா வேலை கிடைக்குங்க, வேலையில இடமாற்றம் கிடைக்கும், இல்ல உத்தியோகத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து உங்களுக்கு அள்ளித்தர போறாருங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அதுலயுமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தான் கொடுக்க போறாரு. பணவரவு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏற்கனவே இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்போ சரியாகிடுங்க.
முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம், அன்பு எல்லாமே அதிகமாகுங்க. ஏற்கனவே இருந்து வந்த மனக்கசப்பு, சண்டை இது எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுக்கு நல்லபடியாக மாறப்போகுதுங்க. குரு பகவான் உங்க ராசிக்கு நேரடியாக வரதுனால பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அதனால இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக தாங்க அமையப்போகுது. கலைகள் சம்மந்தப்பட்ட வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போகுதுங்க. அப்போ வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக வரும். எல்லா விதமான மகிழ்ச்சியான யோகங்களுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க ராசிக்கு ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாருங்க. கேது பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல வராரு. அப்ப பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகமே உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றமே கொடுக்க போகுது. ரொம்ப நாளா ஏதாவது தொல்லையில இருந்த மருந்து மாத்திரை நீங்க எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்ப சீக்கிரமா சரியாக்கிடுங்க. இது கூடவே தந்தை வழி சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு இருந்த பிரச்சனை எல்லாமே இப்ப தீரப்போகுதுங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த சொத்துக்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து கிடைக்க போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட சூழ்நிலை வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கிறதுனால பரிகாரம் அப்படின்னு பெரிய அளவில் எதுவும் செய்ய வேணாங்க. இருந்தாலுமே கூட உங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து அதிகமாக வச்சுக்காம கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் ஆறு விளக்கெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இல்லை வீட்லேயே இருந்து நீங்கள் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.